மகர ராசி நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மகர ராசிக்காரர்கள் இதனால் வரைக்கும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு செவ்வாய் பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். 10ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். அடுத்ததாக 4ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்கிறார். இதனால என்னென்ன ஏற்பட பலன்கள் அப்படின்னு பார்த்தீர்களானால், 10ஆம் இடத்துக்கு வந்த செவ்வாய் பகவானால் பதவி உயர்வு, நல்ல தொழில் வியாபாரம் சிறப்பாக காணப்படுகிறது. போட்டி பந்தயங்களை வெற்றி பெறலாம். இதனால் வரைக்கும் மகர ராசிக்காரங்க போட்டி பந்தயம் கலந்துக்காம இருப்பாங்க. இப்போ கலந்துக்கிட்டா கண்டிப்பாக பரிசு பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். அது விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் சரி, போட்டி பந்தயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி பெறலாம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு வெற்றி வந்துடும். செகண்ட் ப்ரைஸாக இருக்கலாம், தேர்ட் ப்ரைஸாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆறுதல் ப்ரைஸாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு பரிசு பாராட்டு வாங்குற மாதிரி தான் நடக்கும். அது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுது. அடுத்ததாக புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு அது மூலியமா நல்ல லாபங்கள் ஏற்படும். அது தொழிலாக வியாபாரமாக இருக்கலாம். உங்க ராசியை பார்க்கறதுனால மகரத்திலே தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். உச்ச வீடு செவ்வாய்க்கு வந்து சக்தியை கொடுக்கக்கூடிய இடமாக சொல்லப்படுகிற இந்த மகர ராசியில் நீங்க பிறந்திருக்கீங்க. அப்போ எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ராசியாதிபதியை விட ஒரு கிரகம் உச்சம் பெற்ற வீட்டுக்கு தான் நிறைய வாரி வழங்குவார். ஏன்னா அந்த வீட்டுக்கு போனார்னா அவருக்கு அளப்பரிய சக்தி வந்துடும். அப்போ மகர ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் நல்ல பலனை கொடுப்பார். இதுதான் உண்மையான விஷயம், சூட்சுமமான விஷயம். அப்போ கண்டிப்பாக உங்க ராசி பார்க்கறதுனால காவல்துறையில் உள்ளவங்க, இராணுவத்துறையில் உள்ளவங்க, அட்மின்ல உள்ளவங்க, நிர்வாக திறமையில் உள்ளவங்க, அரசாங்கத்துறையில் உள்ளவங்க, கட்டிடம் கட்டும் தொழிலில் உள்ளவங்க, ரியல் எஸ்டேட்ல இருக்கவங்க எல்லாமே சூப்பராக இருக்க போறீங்க. நல்ல வசதி வாய்ப்புகள் பெறும். உங்க தொழில சிறந்த விளங்க போறீங்க. இதனால் வரைக்கும் நஷ்டமாட்டு இருந்தவங்க எல்லாமே லாபங்கள் பார்க்கப்படுங்க. கூட்டு முயற்சி பலிதம் கொடுக்கும். இதெல்லாமே நடக்கும். அடுத்த கண்டிப்பாக வீடு வாங்கிறது, விற்கிறது, வீடு கட்டுறது, இடம் வாங்கி போடுறது, வண்டி வாங்குறது, தன்னுடைய சொந்த உபயோகத்தை வாங்குறது, இல்லைன்னா வருமானத்துக்கு வண்டி வாங்கி ஓட்டுறது, டிராவல்ஸ் வைக்கிறது, இதெல்லாமே நல்லா போக போதும். மகராசிக்காரங்க எல்லாமே கூட சேர்ந்துருவாங்க. நண்பர் உறவினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் எப்பயும் நம்ம கூட இருப்பாங்க. அதுல ஒன்று ரெண்டு நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாகட்டும், உங்களோட பார்ட்னராக வந்து சேருவாங்க. நானே வந்து சேர்க்குறேன்னுவாங்க. அதில் ரொம்ப உங்களுக்கு க்ளோஸாக உள்ளவங்க தான் இருப்பாங்க. க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி உள்ளவங்க உங்ககிட்ட பார்ட்னராக வருவாங்க. அவங்களே கேட்பாங்க, இல்லைன்னா நீங்களே அவங்கள கேட்க அவங்க சரின்னு சொல்லி அது கூட காலகட்டம் தான் இப்போ நடக்கும். அது கண்டிப்பாக நடந்துடும். அது இல்லாமல் முன்னோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதுக்குண்டான பயணங்கள் மேற்கொள்ளுவீர்கள். அந்த முன்னோர்களுடைய செய்யக்கூடிய அந்த தர்ப்பணம், சிரார்த்தங்கள் சொல்கிறேன், அதெல்லாமே செஞ்சிடுவீங்க. சில பேர் தவறி தவறி போயிருக்கும், அதெல்லாமே செஞ்சிருவாங்க. இப்போ அந்த திதியெல்லாம் விட்டுட்டா கூட அமாவாசையில் அது பண்ணுறத விசேஷம்னு சொல்லுவாங்க. அதில் மாகாளி அமாவாசை, ஆடி அமாவாசை, தேய அமாவாசை இதெல்லாமே செய்யலாம். இப்போ அடுத்து வரப்போவது மாலை அமாவாசை சொல்லப்படும். அது மாதிரி செஞ்சு அதில் பலன் பெறுவீர்கள். அது இல்லாமல் எண்ணி எண்ணங்கள் ஈடேறும். அதுதான் முக்கியமான விஷயம். இதெல்லாம் வரைக்கும் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க, அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும், அதெல்லாமே இப்போ நடக்கும். புத்திர புத்திரிகளால் நல்ல லாபங்கள் ஏற்படும். அவங்க மூலியமா பரிசு பாராட்டு கிடைக்கும். உங்களுக்கு பெருமை கொள்ளத்தக்க வாய்ப்புகள் உருவாகும். எல்லாமே நடக்கும். அவங்கள புகழ்ந்து பாராட்டும் போது உங்களுக்கு தான் அந்த பாராட்டு கிடைக்கும். அது இல்லாமல் பயணங்கள் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அது மூலியமா நல்ல லாபங்கள் தான் நடக்கும். சும்மா ஏதோ போனோம் ஏதோ வந்தோம் அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு தடவையும் பயணங்கள் போயிட்டு வரும்போது நல்ல உதவிகள் கிடைக்கும், லாபங்கள் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். இது மாதிரி தான் உங்களுக்கு மகர ராசிக்காரங்க நடக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும் பொழுது உங்கள் ராசியாதிபதி சனி பகவான். மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அப்போ செவ்வாய்க்கு அதிதேவையான முருகப்பெருமானை வள்ளி தெய்வான கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரணும். பெரும்பாலும் நீர்நிலைகள் சார்ந்த இடமா இருக்கணும். ஏரி, குளம், கடல் இது மாதிரி சார்ந்த இடங்களாக இருக்கிற அருகாமையில் உள்ள கோயிலில் இருக்கிற முருகப்பெருமானை வழிபட்டு வரலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த நீரில் இருக்கும் ஜீவராசிகளுக்கு உணவளித்து வரலாம். அபிஷேகம் செய்யலாம். முருகப்பெருமானை பெரும்பாலும் பால் அபிஷேகம் பொதுவானது. முருகப்பெருமானுக்கு பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம் ரொம்ப விசேஷம். பன்னீரும் பஞ்சாமிர்தம் ரொம்ப பிடிக்கும். இந்த ரெண்டு அபிஷேகம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அது பண்ணிட்டு வரலாம். 6 தீபங்கள் போட்டு 6 முறை கோயிலை வலம் வந்து செல்லலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது உடல் உழைப்புல முன்னேறக்கூடியவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க, சம்பளம்லாம் கம்மியாக தான் இருக்கும், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஏற்றுமதி இறக்குமதி லோடுன்னு சொல்லுவாங்க, லோடிங் அன்லோடிங் சொல்லுவாங்க. மூட்டை தூக்குவாங்க, மூட்டை இறக்குவாங்க, அப்படி அவங்களுக்கு போய் உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான உதவி செஞ்சு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும், நல்ல பலன்கள் உங்களுக்கு திரும்பி வரும். ஒன்றுக்கு ரெண்டாக வந்து கிடைக்கும். எது எப்படி இருந்தாலுமே இந்த மகராசிக்காரனுக்கு செவ்வாய் உச்சம் பெற்ற வீட்டை கொண்டவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி வெகு சிறப்பான பலன் தான் தரப்போறேன்னு சொல்லி வாழ்க்கையில ஒரு முன்னுதாரணமாக இந்த காலத்தில் திகழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.